ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச் பண்ணுங்க. இந்த வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியும் மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. முன்னாடி bucket, teeth, top light good கண்டிஷனுங்க. பின்னாடி bucket, teeth, top light good கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூமுனுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூமுனுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜெல்லாம் வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. இந்த JCB 3DX வண்டி பார்த்தீங்கன்னா engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறனால இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. அதே மாதிரி பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் கிளியர் பண்ணி போட்டிங்கன்னாவே பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. இல்லைன்னா ஃபில்டரை வந்து சோக்காயிருந்தா சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருங்க. இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே மாற்றுற மாதிரி வந்துருங்க. தேவையில்லாமல் நடக்கக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. தரமான மெயின்டெனன்ஸ் வண்டிங்க. முன்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் எங்கேயுமே இருக்காதுங்க. பின்னாடி பைப் லைன்லேயும் ஆயில் லீக்கேஜ் எங்கேயுமே இருக்காதுங்க. முன்னாடி பம்பில் ஆயில் லீக்கேஜ் எங்கேயுமே இருக்காதுங்க. பின்னாடி பம்ப்லையும் ஆயில் லீக்கேஜ் எங்கேயுமே இருக்காதுங்க. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரன் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த JCB 3DX வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 15,25,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரர் இந்த JCB 3DX வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி வந்து நல்லா வெல் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு கூடிய பக்காவான தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. தேவைப்படும் ஜேசிபி காரர் இந்த JCB 3DX வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.